Hello friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலான இனிப்பு பிடி கொழுக்கட்டையும் காரப்பிடி கொழுக்கட்டையும் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டையும் காரப்பிடி கொழுக்கட்டையும் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காரப்பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு போட்டு நல்லா வதக்கி விடலாம். கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். எந்த கப் எடுக்கிறீங்களோ எல்லாமே அதே கப்பால் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க, அப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வெள்ளை எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போட்டால் நல்லா நம்மளுக்கு வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவல் ஆட் பண்ணும்போது நல்லா நம்மளுக்கு கொழுக்கட்டை சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தகுந்தால் போல் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா இப்போ கொதிக்க தொடங்குது. இந்த டைமில் இப்போ நம்ம மாவு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க வருது. இப்போ மாவு ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு நம்ம கொட்டிகிட்டே இருக்கும்போதே மாவு கலரணும். இந்த டைமில் நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறணும். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாத நல்லா நடுவில் வச்சு இது மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு கட்டி தட்டாத நல்லா சாஃப்டாக கிடைக்கும் மாவு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா முழுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயிலே இருக்கட்டும். நல்லா இந்த மாவு வந்து நல்லா அப்போது வெந்து கிடைக்கும். பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒரு 2 நிமிஷம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வாணலியில் அந்த மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒட்டாமல் எப்படி திரண்டு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழுக்கட்டை பிடிக்கலாம்.
பாருங்கள், இது நல்லா முழுமையாக ஆறிடுச்சு. இப்போ இதை கொஞ்சமாக கையில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா சப்பாத்தி மாவுக்கு நம்ம பிசைகிற மாதிரி நல்லா 2 நிமிஷம் அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு மாவு எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு கை விரல்களை வச்சு நம்ம ஒரு ப்ரெஸ் கொடுத்தோன்னாக்கா நம்மளுக்கு கொழுக்கட்டை அழகாக ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டுனாக்கா ஈஸியாக கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இது போல் இருக்கிற எல்லா மாவையும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இருக்கிற எல்லா மாவுலையும் நான் கொழுக்கட்டை பிடிச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தட்டில் எண்ணெயை ஃபுல்லுத்தையும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த கொழுக்கட்டை எல்லாமே அடுக்கி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த கொழுக்கட்டையை எடுத்து மூடி விட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 8 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ இது வெளியில் எடுத்துடலாம். அழகான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு வெல்லத்தை ஆட் பண்ணியிருக்கேன். 1 கப்பு வெல்லத்துக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். எனக்கு இது இனிப்பு கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு இனிப்பு வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னாக்கா 3/4 கப் அளவுக்கு நீங்கள் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் நம்ம இதை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வெல்லத்தில் உள்ள தூசு எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட சுத்தமான வெல்லம் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் செய்ய வேண்டாம். டேரெக்டாக நீங்கள் தண்ணி விட்டு அப்படியே கொதிக்க வச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு திரும்பவும் அதே கடாயில் இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவி வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு வறுத்து வச்ச எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் நம்ம ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நெய் ஆட் பண்ணல, வேணும்னாக்கா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் 1 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு வெல்லத்துக்கு 1 கப் அளவுக்கு மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவை கொட்டிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நடுவில் இது மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த ஒரு கட்டிகளும் தட்டாது, மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மாவு நல்லா நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சு விடுங்க ஸ்பூனாலேயே. ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி பண்ணிவிட்டு மாவு வந்து கடாயில் ஒட்டாமல் வருதுன்னா அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா முழுமையாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மாவை நம்ம அதே மாதிரி சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டு இதை நம்ம கொழுக்கட்டையை உருண்டை பிடிக்க வேண்டியது தான். ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி பிசையுங்க. பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கைகளால் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. ஈஸியான நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அவ்வளோதான். இருக்கிற எல்லா மாவுலையும் இது மாதிரிலாம் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இருக்கிற எல்லா மாவுலையும் நான் கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருக்கேன். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இப்போ இருந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே அடுக்கியாச்சு. ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த தட்டை எடுத்து மூடி வச்சு அதே மேலே ஒரு 5 to 8 minutes நல்லா வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் நல்லா ஹார்டாகாது. ரொம்ப சூப்பரான டேஸ்டியான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் pidi kolukattai ரெடி ஆகிடுச்சு. இந்த விநாயகருக்கு நீங்கள் இது போல் செஞ்சு சிம்பிளாக இந்த பிரசாதத்தை வச்சு படைச்சி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.